அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் பிரிவாற்றாமை, kural எண் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு. துறைவன் துறந்தமை தூற்றா சொல் முன்கை இறை இரவா நின்ற வழை. தலைவியின் முன்கை வளையல்கள் கழண்டு விழுந்து தலைவன் பிரிந்து சென்றதை மற்றவர்களுக்கு அறிவிக்காதோ? Will the bangles in the forearm loosen and inform the public about the separation of the hero from the heroine? துடிப்பா சுழலும் வளையல்கள் கழலும் வளையல்கள் காதலன் பிரிவை ஊருக்கு தெரிவிக்காதோ? கழலும் வளையல்கள் காதலன் பிரிவை ஊருக்கு தெரிவிக்காதோ? கவிப்பேரரசு உரை. நான் என் வாய்மொழியால் சொல்ல வேண்டியதில்லை. மேனி தளர்ந்து கை மெலிந்து முன்னங்கை விட்டு கலன்று விழும் வளை என் பொருட்டு என் துயரம் பேசும். என்னை பிரிந்த காதலனை ஓசை இட்டு தூற்றும். இதுவும் அருமையான குறளுங்க. ஒரு தலைவி பிரிஞ்சு போயிட்டான்னா தலைவன் ரொம்ப வருத்தப்படுவான். ஒரு நாள் வருத்தப்படுவான், ரெண்டு நாள் வருத்தப்படுவான், ஒரு மாசம் கூட வருத்தப்படுவான். ஆனா சாப்பிடாம இருக்க மாட்டான். பசி எடுத்துன்னு வச்சுங்க, போய் சிக்கன் பிரியாணி தின்னுட்டு அப்புறம் வந்து வருத்தப்படுவான். ஒரு பிளேட் நிறைய இட்லி போட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து வருத்தப்படுவான். அதுதான் தலைவனுடைய பழக்கம். ஆனா தலைவியினுடைய பழக்கம் எப்படின்னா, தலைவன் பிரிஞ்சு போயிட்டா சாப்பிட மாட்டான், சாப்பிட தோணாது, பசி இருக்காது, தண்ணி குடிக்க மாட்டான், மெலிஞ்சு போயிடுவான். இப்ப மெலிஞ்சு போனா என்ன ஆகும்? அவளுடைய கை, அவன் தலைவன் கூட இருக்கும்போது ஒரு வளையல் வாங்கி கொடுத்திருப்பான். கடைக்கு போய், நகை கடைக்கு போய் ஒரு வளையல் வாங்கி கொடுத்திருப்பான். அந்த வளையல் வந்து கையை அழகாக இப்படி கவ்விக்கொண்டு இருக்கும். ஒரு அற்புதமான ஒரு கவ்விய வளையலாக இருக்கும். இவன் பிரிஞ்சு போயிடுறான் தலைவன், தலைவி சாப்பிடாம மெலிஞ்சு போயிடுறா. அப்ப அந்த வளையல் என்ன ஆகும்? அப்படியே கழண்டு போய் இங்க வந்து மணிக்கட்டுல வந்து நின்னுக்கும். சில பேர் கையை விட பெருசான வளையல் வாங்கி போடும்பொழுது அந்த மணிக்கட்டில் போடுவாங்க. பிரேஸ்லெட்னு போடும்போது அந்த மாதிரி போட்டிருப்பாங்க, பாத்துருங்க. ஒரு வளையல் பிரேஸ்லெட்டாக மாறுமாங்க. இதனால தலைவன் பிரிஞ்சு போயிட்டான் அப்படிங்கிறத எண்ணி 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 தலைவி உறக்கம் பிடிக்காது, உணவு பிடிக்காது, ஊன் சதையும் மெலிந்து போய்விடும் அவளுக்கு. அதனால அப்படி ஆயிடுவா. இது வந்து நான் போய் என் தலைவன் பிரிஞ்சு போயிட்டான்னு ஊருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி என் வளையல்கள் வந்து கலந்து கீழே போயிடுச்சு இல்லையா, அது நான் நடக்கும் போதெல்லாம் உன்னோட ஒண்ணு மோதி ஒரு ஓசை இடுது, இந்த ஓசை சொல்லிவிடும் என் தலைவன் என்னை விட்டு பிரிந்து போய்விட்டான் என்று ஊராருக்கு. காது கேட்காங்க அவங்களுக்கு, என்னுடைய வளையல் இருந்த இடம் மாறி கீழே வந்துருச்சு இல்லையா, இந்த கீழ்ப்பகுதிக்கு வந்துருச்சு இல்லையா, இதை பார்க்கும் பொழுது அவங்களுக்கு தெரிஞ்சிடும் என் தலைவன் என்னை என்னை விட்டு போய்விட்டான் என்று. அப்படின்னு ஒரு மறைமுகமான ஒரு உண்மையை ஊராருக்கு தலைவி சொல்கிறாள். அந்த நிலைக்கு தான் போய்விடுவேன் என்று. இதற்கு ஒரு பாடல்.
பொன்மணி மேகலை பூமியில் வீழும், புலம்பும் சிலம்பிரண்டும் என்னை விட்டு ஓடும், கைவளை சோர்ந்து விடும், கைவளை சோர்ந்து விடும், கண்களும் மூடும், காண்பவர் உங்களைத்தான் பழி சொல்ல நேரும், காண்பவர் உங்களைத்தான் பழி சொல்ல நேரும், அன்புள்ள அத்தான் வணக்கம், அன்புள்ள அத்தான் வணக்கம், திருமணம் ஆகும் முன் வேண்டாம் குழப்பம், அன்புள்ள அத்தான் வணக்கம். கைராசி என்ற படத்தில் கண்ணதாசனுடைய வரிகள், சுசீலாவுடைய குரல், சரோஜாதேவியே பாடுற மாதிரி இருக்கும், கூட நம்ம ஜெமினி கணேசன் நடிச்சிருப்பாரு. இதற்கு இசையமைச்சவர் கோவர்த்தனம், அற்புதமான இசையமைப்பாளர், அதிகம் வெளிப்படுத்த வெளிப்படாத ஒரு அற்புதமான இசையமைப்பாளர். அதாங்க கண்ணதாசன் எங்கிருந்து இந்த கைவளை சோர்ந்து விடுங்கிற சொல்லாடலை எடுத்து பயன்படுத்திருக்காரு பாத்தீங்களா? இங்கதான். எங்க திருக்குறள்ல ஐயன் சொல்ற இந்த குறளும் தான். துறைவன், துறைவன்னா தலைவன். அதாவது சில நம்ம வந்து தமிழ் துறை தலைவர், ஆங்கிலத்துறை தலைவர் எல்லாம் கல்லூரியில சொல்றோம்ல, அது தமிழ் துறைவர், ஆங்கில துறைவர் அப்படின்னு சொன்னாவே அது துறை தலைவர் தானா. துறைவன் துறந்தமை தூற்றா சொல் முன்கை இறை இரவா நின்ற வழை. அந்த இருந்த இடத்துல இல்லாம கீழே வந்துருச்சு அந்த வழை. இதைத்தாங்க கண்ணதாசன் எடுத்து கையாண்டிருக்காரு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலய வழி கடமை செல்லம், கள்ளக்குறிச்சி நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.